NEET தேர்வு மையங்களில் மூக்குத்தி கம்மலை கழட்டி தலைவிரி கோலமாக்கிய அதிகாரிகளின் செயலால் மாணவிகள் மன உளைச்சலுக்கு ஆளாகினர்.
தேசிய தேர்வு முகமை சார்பில் நடத்தப்படும் MBBS, BDS உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு இன்று நாடு முழுவதும் நடைபெற்றது. தமிழ்நாடு உட்பட நாடு முழுவதும் சுமார் 21 லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வை எழுதுகின்றனர். தமிழகத்தில் சென்னை, மதுரை, திருச்சி, நெல்லை, கோவை, சேலம், தஞ்சை உள்ளிட்ட 31 மாவட்டங்களில் 1,50,000 பேர் நீட் தேர்வை எழுதினர். இந்நிலையில் ராமநாதபுரத்தில் உள்ள நீட் தேர்வு மையத்தில் தலையில் பேண்ட் அணிந்தவர்களை கழட்ட கூறியதுடன் கம்மல், மூக்குத்தி, நெற்றியில் வைத்திருந்த பொட்டையும் அழிக்க கூறினர். இதனால் தலைவிரி கோலமாக மாணவிகள் தேர்வு மையத்திற்குள் சென்றனர். இதேபோல் மாணவர் ஒருவர் ஜிப் வைத்த டி-ஷர்ட் அணிந்திருந்ததால் அதனை கத்தரிக்கோலால் வெட்டி எடுத்த பின்னரே அனுமதிக்கப்பட்டார். இதனால் வேதனையடைந்த பெற்றோர்கள் அதிகாரிகளின் செயலால் மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிட்டிருப்பதாக குற்றம் சாட்டினர்.
வருட காலமாக முறையாக வந்து படித்து நம்ம இரவு பகலாக படித்து வந்து வர்றவங்ககிட்ட இந்த கட்டுப்பாடுகள்னால அவங்களுடைய மென்டலி அஃபெக்ட் ஆகுறாங்க. அதனால இந்த கட்டுப்பாடுகள் பண்ணலாம், அதில் வந்து கட்டுப்பாடுகள் பண்ண வேணாம்னு யாரும் சொல்லலை. ஆனால் இதுக்கு எவ்வளவோ டெக்னாலஜி இருக்குது, இதை சரி பண்ணுறதுக்கான வழிமுறை இருக்குது. வர்ற தேர்தலில் கூட தேர்வில் கூட இந்த மாதிரி இதை மாற்றிக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கணும். மெட்டல் டிடெக்டர் இருக்குது, அதிநவீன கருவிகள் இருக்குது, இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி கருவிகளை வச்சு இந்த கலாச்சாரம் பண்பாடு கலையாமல் கருவிகளை வச்சு பண்ணுங்க, கட்டுப்பாடு விதிங்க, கட்டுப்பாடு அவங்களுடைய மனநிலை பாதிக்காத அளவு இருக்கணும்.
திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியைச் சேர்ந்த கனிமொழி என்ற மாணவி அணிந்து வந்த ஆடையில் அதிக பட்டன்கள் இருந்ததால் தேர்வெழுத அனுமதி மறுக்கப்பட்டது. இதனையடுத்து அங்கிருந்த பெண் காவலர் மாணவியை அழைத்து சென்று வேறு உடை வாங்கிக் கொடுத்து தேர்வெழுத வைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
அக்கா இல்லை, எல்லாமே கழட்டினா ரிஸ்க்கு.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அரசு கலை அறிவியல் கல்லூரி மையத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு மாணவி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு கடைசி நேரத்தில் மாறி வந்து கண்ணீர் விட்டார். அவரை மனிதாபிமானத்துடன் காவல் ஆய்வாளர் ஒருவர் காவல்துறை வாகனத்தில் சரியான நேரத்திற்கு அனுப்பி வைத்ததை அங்கிருந்தவர்கள் வெகுவாக பாராட்டினர். இதேபோல் நாமக்கல் செல்லப்பம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி நீட் தேர்வு மையத்திற்கு கடைசி நிமிடத்தில் வந்த மாணவனை சீக்கிரம் வா, சீக்கிரம் வா என்று மாணவனின் எதிர்கால கனவை நனவாக்கிய காவல்துறையினரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் தேர்வு மையத்தில் மாணவிகள் கழுத்தில், காதில், கையில் அணிந்திருந்த நகைகளை அகற்றியதுடன் நெற்றி போட்டு திருநீர் குங்குமத்தை அழிக்க செய்தனர். மேலும் திருமணமான மாணவியின் தாலி செயினை கழற்ற செய்து தேர்வு மையத்திற்கு அனுமதித்த செயல் அங்கிருந்தவர்கள் முகம் சுழிக்க வைத்தது. வடசென்னை திருவொற்றியூர் நீட் தேர்வு மையத்தில் மாணவர்களை போலீசார் நீண்ட நேரம் சோதனை செய்து காக்க வைத்ததால் கூட்டம் அதிகரித்தது. இதனால் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தஞ்சை கிறிஸ்துவ பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள நீட் தேர்வு மையத்தில் உள்ளே சென்ற மாணவிகளிடம் 6 புகைப்படங்கள் கேட்டதால் கடைசி நேரத்தில் பதற்றமடைந்தனர். பின்னர் ஸ்டுடியோவிற்கு சென்று புகைப்படத்தில் பெயர் மற்றும் அப்ளிகேஷன் தேதி டைப் செய்து கொடுத்த பின் அவர்கள் அனுமதிக்கப்பட்டனர். வேலூரில் நீட் தேர்வு மையத்திற்கு வந்த மாணவர்களின் காதுகளில் டார்ச் அடித்து அலுவலர்கள் சோதனை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் கடந்த முறை காதுகளில் எலக்ட்ரானிக் சாதனத்தை மறைத்து எடுத்து வந்ததன் எதிரொலியாக இந்த சோதனை நடத்தப்பட்டதாக அதிகாரிகள் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் நீட் நுழைவுத் தேர்வு ஆய்வுக்காக காலதாமதமாக வந்த புதுக்கோட்டை முதன்மை கல்வி அலுவலர் சண்முகம், அவரது உதவியாளர் மாரிமுத்து ஆகியோரை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி கேட் கதவை பூட்டினர். இதனால் இருவரும் பள்ளி வாசலில் நீண்ட நேரம் காத்திருக்கும் நிலை உருவானது. பின்னர் கெஞ்சிய நிலையில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டனர்.
எடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். இவனும் எடுக்கிறதில்ல, அவனும் எடுக்கிறது இல்லடா.
அதேபோல் சென்னை திருவொற்றியூர், விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலையில் நீட் தேர்வு மையத்திற்கு 3 பேர் காலதாமதமாக வந்ததால் தேர்வு எழுத அனுமதி மறுக்கப்பட்டனர். இதனால் மாணவ மாணவிகள் கண்ணீர் விட்டு கதறினர். திருவேற்காடு பகுதியைச் சேர்ந்த சித்தார்த்தினி என்ற மாணவி தாமதமாக வந்து ஏமாற்றத்துடன் திரும்பினார்.
தயவு செய்து கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, டிஸ்டர்ப் பண்ணாத. எக்ஸாம் நடக்குது. ஆன்.